கூடலூரில்.
Please wait while we connect your call.
மற்ற காசு எல்லாமே SPS.
Now you can get up to 10% off on all tickets booked with us. To book tickets, please visit spsluxurytravels.in. Talk to our agents for more details. Please wait while we connect your call.
SPS travel.
அண்ணா, இந்த மாதிரி 11:25க்கு coimbatore பஸ்ஸுண்ணா.
Okay.
இது போர்டிங் பாயிண்ட்டு பஸ் ஸ்டாண்டுன்னு மட்டும் போட்டிருக்கிறீங்க.
நான் இப்போ ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும் சார். இப்போ நான் உங்களுக்கு வண்டி நம்பர் SMS பண்ணுறேன், அவர் கால் பண்ண மட்டும்.
இல்லை இல்லை, வண்டி நம்பர் வந்துருச்சு. TN 66 AT 3971.
ஆ Okay.
எந்த பஸ் ஸ்டாண்டு எங்களுக்கு தெரியல, அதனால தான் இங்கே வந்து கலைஞர் நூற்றாண்டு.
அதுதான் சார், இப்போ நான் உங்களுக்கு வண்டி நம்பர் டிரைவர் நம்பர் SMS பண்ணுறேன். அவர் கால் பண்ணிட்டு அவர் சொல்லிக்கிறார் உங்களுக்கு.
சரி, ஓகேங்க.
ஹலோ.
அண்ணா, வண்டி புக் பண்ணியிருக்குண்ணா.
ஆ ஓகே சார், எந்த போர்டிங் பாயிண்ட்டு
11:20 11 SS இது கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுண்ணா.
சார்? வண்டி 1 ஹவர் டிலே சார். வண்டி இன்னும் கோயம்பேடே போகல. வண்டி வானகரத்துலேயே நிற்கிது டிராஃபிக்கில்.
அப்படிங்களா? சரி, ஓகேண்ணா.
ஆமாம் சார், கிட்டே வரும்போது கால் பண்ணுறேன் சார்.
இந்த வசந்தம் ஹோட்டலுக்கிட்ட இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டு தானேங்க?
ஆ திருவசந்தம் ஹோட்டலாண்டே வெயிட் பண்ணுங்கள் சார்.
ஓகே ஓகேண்ணா.
Okay sir.
நான் இந்த சிட்டி டவருக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம்னா SPS டிராவல்ஸ்னு ஒரு ட்ராவல்ஸ் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட நேற்று நாங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு 15 பேர் வந்து சென்னையில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு 4-6 பேர் பார்த்தோம்னா கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். எங்களுடைய போர்டிங் டைமிங் பார்த்தோம்னா 11:25. அதுக்கு முன்னாடியே நாங்கள் பிஃபோராகவே அந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிஃபோராக கால் பண்ணி அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த லேண்ட்மார்க்கில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 11:25க்கு நாங்கள் அந்த ட்ராவல்ஸுக்கு கால் பண்ணுறோம். கால் பண்ணப்போ bus 1 hour late sir, heavy டிராஃபிக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 12:15க்கு திருப்பி அகைன் கால் பண்ணுறோம். கால் பண்ணோம்னா ரோஹிணி தேட்டரை தாண்டி வந்துட்டுருக்கோம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அப்பவும் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃபு. அதுக்கப்புறம் நானும் என்னுடைய பார்ட்னர் நாங்கள் 2 பேருமே என்ன பண்ணியிருக்கோன்னா அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா மணி 1 ஆகுது, 1:30 ஆகுது, பஸ்ஸே காணோம், நம்பர் எல்லாமே சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சரௌண்டிங்கில் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இவர் பார்த்தோம்னா இவங்க மிஸ்ஸஸ் குழந்தையோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இவர். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தோம்னா இன்னொரு லேடிஸ் இருக்கிறாங்க, இன்னொரு ஜென்ஸு இருக்கிறாங்க. அவங்களும் இதே பஸ்ஸில் புக் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சின்ன பொண்ணு வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க, அவங்களும் புக் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 7 பேர் அங்கேயே இருக்கிறோம். அதுக்கப்புறம் நேற்று 101 100க்கு கால் பண்ணி நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம். எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எந்த ப்ராப்பர் ரெஸ்பான்ஸுமே இல்லை. அங்கே இருக்க காவல்துறையர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து இங்கே ஆன்லைனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் நேராக அந்த ட்ராவல்ஸ் போய் பார்த்துட்டு நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னாங்க. பார்த்தோம்னா நாங்கள் ஜஸ்ட்டு இப்போ தான் வந்து coimbatore reach ஆகி இங்கே SPS ட்ராவல்ஸுக்கு நாங்கள் வரோம். அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட வந்து கேட்டோம்னா, இவங்க இந்த வீடியோ நான் முன்னாடி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இவங்க வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு 3 நாள் தான் ஆச்சாமா. மேனேஜ்மெண்ட்டினுடைய யாருனுடைய கான்டாக்ட் நம்பர் எதுவுமே இல்லைன்னு சொல்லி இதாக்கிட்டு இருக்க.
தேவையில்லாம வெளியே நிக்காதீங்க, விட்டுருங்க. நான் 5 மணிக்கு வரேன். எல்லாருமே வெளியே போயிருக்காங்க.
மேடம்
ஏன் கஸ்டமர்
இல்லை, நான் இங்கே தான் வந்துட்டு இருக்கிறேன். நான் பெரியவர் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில்.
அவங்க உங்களுக்கு நம்பர் தான் கூப்பிடுங்க.
அவர் நம்பர்.
என்ன உங்களுக்கு?
நேற்று உங்கள் ட்ராவல்ஸில் புக் பண்ணேங்க சென்னையிலேருந்து. கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்த்த பேசஞ்சர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து விட்டுட்டு போயிட்டாங்க. யாருக்குமே கால் பண்ணல, ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் இல்லை. ஓகேங்களா? எங்களுக்கு போர்டிங் இப்போ கூப்பிடுங்க.
ஒரு அண்ணா இருப்பாரு. இல்ல அவங்க இல்ல, இப்பதான் லஞ்சுக்கு இப்போ யாரும் இல்ல, எல்லாம்
இல்லை இப்போ யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுங்க, ஃபோன்
இப்போ எங்கள் நம்பர்லேருந்து
5 மணிக்கு.
பண்ணுங்கன்னு.
கூப்பிட்டா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க நம்பர் ஆக்சுவலி நான்
ஃபோன் பண்ணி
உங்கள் ஆஃபீஸ் நம்பர்லேருந்தே கூப்பிடுங்க.
புதுசு, சொல்றதை கேளுங்க சார், சொல்றதை கேளுங்க.
இல்லை மேடம் நீங்கள் புதுசு, ஒரே நிமிஷம் இருங்க. நீங்கள் புதுசு, உங்கள் மேனேஜ்மெண்ட் யார் இருக்காங்களா?
இல்ல அவங்க நம்பர் என்கிட்ட இல்ல, நான் வந்து 3 டேஸ் தான் ஆச்சு
இல்லை ஆனாலும் எந்த நம்பர் இல்லாமல் எப்படி நீங்கள் இருப்பீங்க
சார். அவங்க 5 மணிக்கு வந்துருவாங்கல்ல சார்.
மேடம்? 5 மணிக்கு நாங்கள் எங்களால் வெயிட் பண்ண முடியாது மேடம். நேற்று 11 மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்?
ஓகேங்களா? இப்போ மேனேஜ்மெண்ட்டுக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு நீங்கள் கால் பண்ணி இப்போ வர சொல்லுங்கள்.
யாரும் இல்ல சார்.
யார் இல்லைன்னு தெரியுது மேடம், நீங்கள் கால் பண்ணி யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள்
சார் அவங்க நம்பர் என்கிட்ட யாரோட நம்பரும் என்கிட்ட கிடையாது
மேடம். அது எப்படி மேடம் யார் நம்பர் இல்லாமல் நீங்கள் வச்சுருப்பீங்க?
சார்.
உங்கள் மேனேஜ்மெண்ட்
நான் வந்தே 3 நாள் தான் சார் ஆச்சுன்னு சொல்றேன். அப்புறம் நீங்க புரியாம பேசுறீங்க சார்.
இல்லை 3 நாள் ஆனது தப்பு இல்லை மேடம்.
ஆ
மேனேஜ்மெண்ட் யாருடைய நம்பருமே உங்களுக்கு இல்லையா?
இல்ல சார், யார் நம்பரும் என்கிட்ட இல்ல
SPS travel சம்மந்தமான யார் நம்பர் இல்லையா? அது எப்படி மேடம் இங்கே இருங்க, அது எப்படி இதாக்கி
எதுவுமே அவங்ககிட்ட கொடுக்காம ஆஃபீஸில் உட்கார சொல்லிட்டாங்களா?
சார்.
இருப்பாங்க?
என்ன மேடம் சார் நான் கேட்குறேன்.
வந்தே 3 நாள் தான் ஆச்சுன்னு
இல்லை
இல்லை, 3 நாள் ஆச்சுன்னா
சொல்றேன் சார், புரியாம பேசுறீங்க நீங்க சார்.
இல்லை 3 நாள் இப்போ இல்லை
நியூ ஜாயின்
சார்
3 நாள்
பண்ணாங்கன்னா
சரிங்க சார்,
யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க.
என்ன ஃபார்மாலிட்டின்னு சொல்லி தானே உட்கார வைப்பாங்க.
குவைட்டா பேசுங்க, ஏன் கத்துறீங்க?
கத்தலை, நீங்கள் தான் கத்துறீங்க. கத்தலை கத்தலை நாங்கள் ரைஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, புரிஞ்சுதுங்களா?
நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுனா அப்புறம் நான் ரைஸ் பண்ண தானே சார் ஆகும். சரிங்க சார், நீங்க உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ண முடியாது. இப்போ யாருக்காச்சும் நீங்கள் கால் பண்ணுங்கள்
இப்போ ஹெட் ஆஃபீஸ் நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன். உங்கள் அவுட் ஸ்பீக்கர் போட்டு நான் ஃபோன் லைன் கட் பண்ணி விட்றாங்களா என்னன்னு பாருங்க.
மேடம். நீங்கள் கால் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஒரு கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியல.
நீங்களும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேறீங்க, புரிஞ்சுங்களா?
அண்ணா இந்த வீடியோ
எல்லாம்
நான் ஏன் சார் நீங்க
இப்போ நீங்கள் கால் பண்ணுங்க மேடம்.
சார் என்கிட்ட நம்பர் இருந்தா நான் கூப்பிடுவேன் இல்லைங்க சார்.
மேடம் நம்பர் இல்லாமல் எப்படி மேடம் உங்களுக்கு இருக்க வைப்பாங்க?
சார் நீங்க உட்காருங்க சார், வெயிட் பண்ணுங்க சார். வந்து கத்தாதீங்க.
தேவையில்லாமல் இல்லை மேடம், தேவையில்லாமல் இல்லை.
மேடம், நேற்று 9 மணிலேருந்து ஒரு பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு
எத்தனை நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
சத்தம் போட வேணாம்.
நேற்று உங்கள் ட்ராவல்ஸில் புக் பண்ணியிருக்குங்க, ஓகேங்களா? கீழம்பாக்கத்தில் வந்து எங்களை பிக்கப் பண்ணாமல் பஸ்ஸு வந்து ரொம்ப லேட்டு, 1 ஹவர் லேட் ஆகும்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போ போர்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 11:25. நாங்கள் அதுக்கு பிஃபோரே வந்து நாங்கள் எங்கே வெயிட் பண்ணணும்னு கேட்டோம். அவங்க எல்லா லொக்கேஷன் சொன்னாங்க. நாங்கள் அங்கே வெயிட் பண்ணோம். மறுபடியும் 11:25க்கு உங்களுக்கு கால் பண்ணுறோம், பஸ் இன்னும் வரலன்னு. அப்போ சார் ரொம்ப டிராஃபிக்கு, 1 ஹவர் பஸ்ஸு லேட்டுன்னாங்க. மறுபடியும் 1 ஹவர் நாங்கள் வெயிட் பண்ணணும். மறுபடியும் 12:15க்கு அவங்களுக்கு கால் பண்ணுறோம். சார் ரோஹிணி தேட்டர் கிராஸ் ஆகி வந்துட்டுருக்கோங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃபு. ஓகேங்களா? நாங்கள்லாம் பணமெல்லாம் கட்டியிருக்கு. அவங்க கை குழந்தையோட வந்து ரோட்டில் லேடிஸோடு நிற்கிறாங்க.
5:30 மணிக்கு வருவாங்க.
அவங்க பஸ் வந்து
வந்தாங்க.
சார் இப்போ யாருக்காச்சும் ஃபோன் பண்ணுங்க சார்.
சொன்னோன்னா பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்து உள்ள ஆட்டோவில் ஏற்றிட்டு போயிருக்கு.
ஒருத்தர் இல்லை, எல்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறாங்க. எல்லாம் லீவில் போயிட்டாங்க. எல்லாம் லீவில் போயிட்டாங்க.
அப்புறம் எப்படிங்க சார் ட்ராவல்ஸ் விட்டாங்க புக்கிங் எடுத்துட்டு?
ஏங்க பிடுங்கிருக்காங்க. அப்போ எல்லாமே ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கிற, பிடுங்கிறதுக்கு ஆஃபீஸ் திறந்து வச்சுருக்கிறீங்க.
ட்ராவல்ஸ் எடுத்துட்டு புக்கிங் எடுத்துட்டு அப்புறம் எப்படி விட்டாங்க?
ஏன்
ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் ஃபோனு இது இல்லை, எல்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. யார் இது கூப்பிடுங்க?
ஏன்னா எனக்கு யாரோட நம்பர் தான் என்கிட்ட இருக்கு.
அவங்களுக்கும் தெரியாது.
அது எப்படிங்க எல்லா நம்பரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்பாங்க? மேனேஜ்மெண்ட் இதுக்கு இன்சார்ஜ் யாருன்னு யாருமே இல்லையா?
மேனேஜர் இல்லை, மேனேஜர் இல்லை, மேனேஜர் போயிட்டாரு.
எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்களா? எங்கே போயிட்டாரு?
ஒரு வாரம் போயிட்டாப்புல, ஆள் இல்லை.
சரி, இதோட ஓனர் யாருங்க?
ஓனர் இருக்கிறாரு அவர்.
கூப்பிடுங்க.
நீங்கள் போங்க, நீங்கள் கூப்பிடுங்க, ஓனரை கூப்பிடுங்க.
ஓனர் கூப்பிடாம நீ என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
ஓனரை கூப்பிடு, ஓனர் கூப்பிடு.
ஆமாம், ஓனர் தானே கூப்பிடணும். டிராவல்ஸுக்கு யார் இன்சார்ஜ் அவர் தானே கூப்பிடணும்.
அதான் 5:30 மணிக்கு வருவாங்கன்னு சொன்னா அப்புறம் வந்துருங்க.
ஏங்க நேற்று 11 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 5 மணி வரைக்கும் ஓனர் ஃபோன் பண்ண என்ன போகுது?
சரி, அப்புறம் நேற்று 11ல இருந்து என்ன பண்ணீங்க? நேற்று இருந்தார்ல, ஓனர் இருந்தார்ல, மேனேஜர் இருந்தாங்கல்ல, இப்போ கேட்டிருக்க வேண்டியது.
எவனும் ஃபோன் எடுக்கல.
இன்னைக்கு லீவ் நாளில் வந்து அந்த பிள்ளை கிட்ட கேட்டிருக்கிறீங்க.
யாரும் ஃபோன் எடுக்கலைங்க. ஆமாம், அப்போ லீவ் நாள் நீங்கள் எதுக்கு ஆஃபீஸ் திறந்து வச்சிருக்கிறீங்க?
லீவ் நாளில் வந்து அந்த பிள்ளை கிட்ட கேட்டிருக்கிறீங்க. அவங்க தான் ஒரு 5 மணிக்கு வருவான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல.
இல்லைங்க, லீவ் நாள் எதுக்கு ஆஃபீஸு?
சும்மா அப்புறம் கேள்வி கேட்குறீங்க.
நாங்கள் இப்போ தான் வந்து வேறு பஸ் விட்டு இறங்கியிருக்கோம். இறங்கி நேரம் இங்கே வந்திருக்கிறோம். உங்கள் பேர் என்னங்க? ஹலோ,
போங்க சார் நீங்கள்.
இங்கே கரெக்டாக பதில் சொல்லணும், புரிஞ்சுதா?